ஒரு தாய்க்கு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. ஒரு அண்ணா, ஒரு தம்பி. அண்ணாவோ பணக்கார ஆளாக இருந்தான். ஆனால் தம்பியோ மிகவும் ஏழையாக இருந்தான். அண்ணாக்கு பெரிய வீடு, ரெண்டு காரு அப்படின்ட்டு செல்வ செழிப்பாக வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனால் தம்பிக்கு உடுத்திக்க கூட நல்ல ட்ரெஸ் இல்லை, ஒழுங்காக நல்ல வீடும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தம்பி வாழ்ந்துட்டு இருந்தான். ஒரு நாள் அண்ணா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு. அன்னைக்கு அவனோட தகுதிக்கு ஏற்றது மாதிரி பெரிய பெரிய பணக்காரங்களையும் கோடீஸ்வரங்களையும் இன்வைட் பண்ணியிருந்தான். அந்த இடத்துல தன்னுடைய ஏழையான தம்பியையும் இன்வைட் பண்ணியிருந்தான். ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது அண்ணா தன் தம்பியை வேலைக்காரனை விட கேவலமாக நடத்தினான். ஆனால் தம்பியோ எதுவுமே ஏன் எதுக்குன்னு கேட்காம அண்ணா சொன்னதையெல்லாம் கீழ்ப்படிஞ்சு பண்ணான். இதே மாதிரி பல இடங்கள்ல அண்ணா தன் தம்பியை கேவலப்படுத்தினான், அசிங்கப்படுத்தினான். ஆனால் தம்பி அண்ணாவை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கல, கேவலப்படுத்தவும் இல்லை. இப்படியே போயிட்டு இருந்த அண்ணன் தம்பி வாழ்க்கையில் திடீர்னுட்டு அண்ணா லைஃப்பில் புயல் அடிக்க ஆரம்பிச்சு. மிகவும் வியாதிப்பட்டான், படுக்கையிலேயே படுத்திருந்தான். யாரும் அவனை கவனிப்பார்ல.
தன் கூட இருந்த நண்பர்களும் அவனை பார்க்க வரல. அவன் தனிமையில் விடப்பட்டான். தான் அண்ணனோட சூழ்நிலையை அறிஞ்ச தம்பி தான் அண்ணனை பார்க்க போனான். பார்க்க போனது மட்டும் இல்லை, அவனுக்காக அவன் கிட்ட போய் முழங்கால் போட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சான். அவன் ஜெபிக்க ஆரம்பித்ததும் அண்ணனோட வியாதி கம்ப்ளீட்டாக மறைஞ்சு போச்சு. அப்போதான் அண்ணன் தன் தம்பிக்கு பண்ண தீங்கை நினச்சி அன்னைக்கு மனஸ்தாபப்பட்டு அழுதான். தன் தம்பிக்கிட்ட அவன் கேட்டான், நான் உன்னை இவ்வளோ காயப்படுத்தினேனே, உனக்கு எப்படி என் மேலே அன்பு வந்துச்சு அப்படின்ட்டு. அப்போதான் அவன் இயேசுவின் அன்பை எடுத்து சொல்கிறான். அது மட்டும் இல்லை, நம்முடைய வேதாகமத்தில் நீதிமொழிகள் பதினேழு பதினேழுல ஒரு வசனம் இருக்குது, இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். இதை சொல்லி கொடுத்து தன்னுடைய அன்பு சகோதரனையும் இயேசுவுக்கு நேராக வழி நடத்தினான் அன்பு தம்பி.